Hello guys, welcome to my YouTube channel. So இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம தமிழ்நாடு அரசு நில அளவைத்துறையிலேருந்து ஒரு சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் வந்திருக்கு. ஸோ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சர்வேயருக்கான மூணு மாதம் சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் தான் இது. ஸோ இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஸோ உங்கள் எல்லாருக்குமே சர்வேயர் பற்றி தெரியும். நீங்கள் சர்வேயர் ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஸோ இல்லை நீங்கள் ப்ரைவேட்டாகவே நிறைய பேர் சர்வேயர்ஸ்னு இருப்பாங்க. ஸோ ப்ரைவேட்டாக சர்வேயராக இருக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த கோர்ஸ் நீங்கள் கம்பல்சரி முடிச்சிருந்தா மட்டும்தான் ஒரு ப்ரைவேட் சர்வேயராக கூட போகலாம். இல்லை கவர்மெண்ட்லேயே கூட உங்களுக்கு வேலை கிடைக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு மூணு மாத கோர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம் வாங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் மெயினாக ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். இந்த டீட்டெயில் அமிச்சது யாருன்னா, ஸோ என்னோட ஒரு தெரிஞ்ச ஒரு அண்ணா வந்து ஆல்ரெடி இந்த சர்வேயர் கோர்ஸ் முடிச்சுட்டு இப்போ கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு வருஷம் முன்னாடி இந்த சர்வேயர் கோர்ஸ் அட்டன் பண்ணப்ப அவங்களுக்கு லக்கிலி என்ன ஆச்சுன்னா, அப்போ டாப் மார்க் பதினஞ்சு மார்க் ஃபிஃப்டீன் பீப்புள் யார் யாரெல்லாம் டாப் ஃபிஃப்டீன் பீப்புள் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் டேரெக்டாகவே SurveyorJob கொடுத்துட்டாங்க. ஏன்னா அப்போ வேகன்சி நிறையா இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சர்வேயராக போகிறப்ப வேகன்சி நிறையா இருந்தாலும் அதுலேயுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ப்ரைவேட் சர்வேயராகவும் போகலாம். கண்டிப்பாக வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே இந்த போஸ்டிங் எங்கே வேணாலும் போடலாம். அவர் இனிஷியலாக ஈரோடு மாவட்டத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ ஒரு ஆறு மாதம் முன்னாடி தான் அவர் காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுத்தாங்க. ஸோ என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சொல்லிடுறேன். ஸோ விண்ணப்பம் ஃபர்ஸ்ட்டு போஸ்டரில் தான் நீங்கள் அனுப்ப போறீங்க. விண்ணப்பத்தை வந்து கரெக்டாக வந்து கருப்பு கலர் பேனால தான் எழுதிருக்கணும். ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கல்வி தகுதி, மதிப்பெண் இது எல்லாமே ஃபுல்லாக கீழே பார்த்துடலாம். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் போஸ்ட்டில் தான் அனுப்ப போறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னன்னு கேட்டிருக்காங்கன்னா, கண்டிப்பாக வந்து தமிழை வந்து ஒரு பாடமாக நீங்கள் படிச்சிருக்கணும். ஒரு பாடமானா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் நீங்கள் படிக்கிறீங்க, டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்கன்னா, ஸோ அந்த ஸ்கூல் படிக்கிற டயத்தில், ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சின்னு கொடுத்துட்டாங்க. டென்த்து வரைக்கும் படிக்கிற டயத்தில் தமிழை ஒரு பாடமாக படிச்சிருந்தா போதும். நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் கூட படிச்சிருக்கலாம். இங்கிலீஷ் மீடியத்தில் தமிழ் ஒரு சப்ஜெக்டாக வரும் இல்லையா, அந்த மாதிரி யார் யாரெல்லாம் படிச்சிருக்காங்களோ அவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலான்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு மாதம் கோர்ஸு. இதில் அதிகபட்சமாக நூறு நபர்களை வந்து இந்த கோர்ஸில் அக்செப்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஃபீஸ் எவ்வளோ பார்த்தீங்கன்னா, கோர்ஸுக்கு அப்ளை பண்ணுறப்பயே நீங்கள் ஐநூறுரூபா ஃபீஸ் கட்டி தான் அப்ளை பண்ண முடியும். அப்ளை போஸ்ட்டில் பண்ணுவீங்க. ஸோ அவங்க எஸ்பிஐ அக்கௌண்ட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த டீட்டெயிலில் நீங்கள் ஐநூறுரூவா பே பண்ணி அதோட அந்த ரெசிப்ட் கொடுப்பாங்க பார்த்தீங்களா பேங்க்லேருந்து, அந்த ரெசிப்டையுமே வச்சு தான் நீங்கள் போஸ்ட் பண்ண போகிறீங்க. ஸோ இது ஏன் அப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ இதுக்கு வந்து எல்லாருமே வந்து அப்ளை பண்ணக்கூடாது. யார் யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காங்களோ அவங்க மட்டும் தான் வரணுங்கிறதுக்காக தான் இந்த ரூல்ஸு. அதே மாதிரி பயிற்சி கட்டணம் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய். ஸோ முப்பதாயிரம் ரூபாய் கட்டி கோர்ஸ் சேரணுமான்னு பார்க்காதுங்க. உங்கள் வீட்டில் யார் உங்கள் பெரியவங்க யார் இருந்தாலும் சரி, ஒரு சர்வேயருக்கு ஒரு நாளைக்கு ஒரு இடம் நீ அளக்க போனால் அவங்களோட சம்பளம் எவ்வளோ, அவங்க அது சம்பளம் இல்லாமல் அடிஷ்னல் சார்ஜஸ் எவ்வளோ இது பண்ணுவாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் மட்டும் நீங்கள் கேட்டு பாருங்க. ஸோ இந்த முப்பதாயிரங்கிறது நீங்க வேலைக்கு சேர்ந்து மேக்ஸிமம் ஒரு பத்து நாள்லயே நீங்க எடுத்துடலாம். ஸோ SurveyorJob வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஜாப், அது கிடைக்கிறதே பெரிய விஷயம். நீங்க பிரைவேட் சர்வேயருமே நிறைய பேர் அளப்பாங்க தான். பிரைவேட் சர்வேயரா இருந்தாலுமே நீங்க சர்வே அளந்து சைன் போட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அது எல்லா விஏவுமா அக்செப்ட் பண்ணிப்பாங்க தான். ஸோ இதுக்கான கல்வி தகுதி என்னன்னு கேட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, so B E civil, B E geo informatics படிச்சிருக்கணும். அது இல்லாமல் என் எம்எஸ்சியில் ரெண்டு டாபிக் கொடுத்துருக்காங்க. எம்எஸ்சி ஜியோகிராஃபி இல்லை எம்எஸ்சி எர்த் ரிமோட் சென்சிங் படிச்சிருந்தவங்க யாராக இருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அது இல்லாமல் டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சவங்களுமே இதுக்கு அப்ளை பண்ணலாம். அது இல்லாமல் ரெண்டு கோர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கோர்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி சர்டிஃபிகேஷன் வச்சிருந்தாலுமே கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ விகிதங்கள் என்னென்ன அப்படிங்கிறதும் கொடுத்துட்டாங்க. பிஇல எம்எஸ்சி படிச்சவங்க தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், டிப்ளமோ படிச்சவங்க ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மேலே மார்க் எடுத்திருந்திருக்கணும். ஸோ சர்டிஃபிகேஷனோட டீட்டெயில்ஸுமே இங்கே என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாப் இந்த சர்டிஃபிகேஷன் கோர்ஸுக்கு வயது வரம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது வயதுக்கு கீழே இருக்க எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஐம்பது வயது வரைக்கும் இருக்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எது அடிப்படையில் வந்து தேர்வு செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலேஜ், டிகிரி இல்லை டிப்ளமோ படிச்சிருந்தாலும் சரி, எதுவோ அதோட கோர்ஸ் மார்க்கை பொறுத்து தான் நாங்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி ஐநூறுரூபா நீங்கள் எஸ்பிஐ பேங்க்ல கட்டிட்டு அந்த ரெசிப்டோட வச்சு தான் நீங்கள் வந்து இந்த முகவரி, இந்த கோர்ஸ் உங்களுக்கு வந்து எங்கே நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரத்தநாடு மாவட்டம், ஒரத்தநாடு வட்டம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் தான் நடக்குது. ஸோ அந்த இடத்துக்கு அனுப்பணும். லாஸ்ட் டேட் அனுப்புறதுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு நான் சொல்லி கொடுத்துட்றேன். ஃபர்ஸ்ட் என்னென்னு கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இந்த இடத்துல கேட்டிருக்காங்க. ஸோ என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணுறது எப்படின்னா, இங்கே ஜஸ்ட் டிக் பண்ணீங்கன்னா போதும். இந்த இடத்துல கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா. ஸோ ஒருவேளை நீங்கள் இப்போ பிஏ முடிச்சிருந்தீங்கன்னா பிஇல டிக் பண்ணுங்க. டிப்ளமோனா டிப்ளமோ. ஒரு சில பேர் டிப்ளமோ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிஇயும் படிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் பிஇ மட்டும் டிக் பண்ணுங்க. ஸோ இந்த இடத்துல வந்து உங்களோட ஃபோட்டோ ஒட்டிட்டு அந்த ஃபோட்டோ மேலே நீங்கள் கண்டிப்பாக இப்படி சைன் போட்டிருக்கணும். ஸோ அடுத்தது இது எல்லாமே உங்களுக்கு தெரியும், ரொம்ப சிம்பிளான கொஷின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. உங்களோட பேர் என்ன, உங்க அப்பாவோட பேர் என்ன, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. ஸோ உங்க அம்மாவோட பேருமே, உங்க பேரு, அப்பா பேரு, அம்மா பேரு, நீங்க பிறந்த தேதி, என்ன பாலினம், கண்டிப்பா எல்லாரும் இந்தியா நாட்டை சேர்ந்தவங்க தான். ஸோ இது ஒரு முக்கியமான பாயிண்ட். கைபேசி எண் வந்து ரெண்டு எண் கேட்டிருக்காங்க. ஒன்று உங்களோடது கொடுத்துருங்க கண்டிப்பா. இன்னொரு எண் வந்து உங்க அப்பாவோடதோ இல்லை உங்க வீட்டில் இருக்க யாரோடதோ கொடுங்க. ரெண்டு எண்ணுலயுமே வாட்ஸ்அப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா வாட்ஸ்அப் அப்படின்னு இங்கேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் எதாக இருந்தாலும் வாட்ஸ்அப்ல அவங்க சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி உங்களோட இமெயில் அட்ரஸ் இங்கே கேட்டிருக்காங்க. ஸோ உங்களோட பெர்மனன்ட் ரெசிடென்ஸ், உங்க அட்ரஸ் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி, ஏன்னா ஐம்பது வயசு வரைக்கும் எலிஜி எலிஜிபிலிட்டி இருக்கா, இதுக்கு முன்னாடி என்ன ஏதாச்சும் வேலை பார்த்துருக்கீங்களா, எந்த தேதியில எந்த தேதி வரைக்கும் எந்த நிறுவனத்துல வேலை பார்க்குறீங்க, அதை பற்றின குறிப்பு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருந்தா இது ஃபில் பண்ணுங்க, இல்லைன்னா தேவையில்லை. அதே மாதிரி உங்களோட டென்த்து, டுவெல்த்து, டிப்ளமோ, பிஇயோட டீட்டெயில்ஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க. அது எல்லாமே இங்கே கொடுத்துருங்க. ஸோ சர்டிஃபிகேஷன் இந்த ரெண்டு இது கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸுமே இங்கே கொடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான். நீங்கள் கடைசியாக இடம் வந்து ஃபில் பண்ணிட்டு நாள் ஃபில் பண்ணிட்டு இந்த இடத்துல சைன் போட்டு நீங்கள் கொடுத்துடலாம். ஸோ இந்த கோர்ஸ் மெயினாக எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சர்வேயர் ஆகிறதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் இது. ஸோ நீங்கள் வந்து ப்ரைவேட்லேயும் போய் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புன்னு கிடையாது, இதுதான் ஃபுல் ஸ்டெப்புமே. இந்த கோர்ஸ் மூணு மாதம் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ப்ரைவேட்லேயும் சர்வேயராக போய் அளக்கலாம், கவர்மெண்ட்லேயும் போய் அளக்கலாம். சிவில் படித்த எல்லாருக்கும் இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டின்னு உங்களுக்கே தெரியும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய் பாய்.